தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, விழுப்புரம் விக்கிரவாண்டி காட்டன் மில் அருகே மூணாருக்கு சுற்றுலா சென்ற கார் தீப்பிடித்து எரிந்ததில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் சாலையில் இருந்த சென்டர் மீடியன் மீது மோதி கார் தீப்பிடித்து எரிந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே கார் தீப்பிடித்து எரிந்ததில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்த சம்சுதீன், கொளத்தூரை சேர்ந்த ரிஷி மற்றும் மோகன் ஆகிய மூன்று பேர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பர்னிராஜ் இணைக்கிறார். வணக்கம் பர்னிராஜ், விபத்து தொடர்பான விவரம்.
மாலதி, அதாவது சென்னையை சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட குழுவினர் தொடர் விடுமுறை என்பதால் கேரளா மாநிலம் மூணாருக்கு சுற்றுலா செல்ல முடிவு செய்து அதன்படி இன்று அதிகாலை ஐந்து பேரும் கார் மூலம் புறப்பட்டு மூணார் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இவர்களது கார் சற்று நேரத்திற்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள தனியார் காட்டன் மில் பகுதிக்கு வந்து கொண்டிருந்த போது திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடிச் சென்று சாலையின் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையில் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. மோதிய வேகத்தில் கார் தீப்பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. இதனால் காரில் இருந்து வெளியேற முடியாமல் ஐந்து பேரும் காருக்குள்ளேயே சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். இதில் மூன்று பேர் தற்போது தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் இரண்டு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் விக்கிரவாண்டியில் இருந்து போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் விரைந்து சென்று காரில் பற்றி எரிந்து கொண்டிருந்த தீயை தண்ணீரை பீச்சி அடித்து அணைத்திருக்கின்றனர். இந்த விபத்தின் காரணமாக சென்னை திருச்சி இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு தற்போது ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் காரில் பயணித்தவர்கள் கொளத்தூர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் உயிரிழந்தவர்களின் பெயர்கள் அதாவது சம்சுதீன், ரிஷி, ஆவடி பகுதியைச் சேர்ந்த மோகன் உள்ளிட்ட இளைஞர்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதிவேகமாக சென்றதே விபத்துக்கு காரணம் என்றும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. காரில் தீ விபத்து ஏற்பட்டு மூன்று பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மாலதி.
பர்னிராஜ், விபத்து தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.